ஜப்பான் கடலில் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து பீரங்கி தாக்குதல் மற்றும் நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிரான கூட்டு இராணுவ பயிற்சிகளை நடத்தி வருகின்றன. இது maritime interaction twenty twenty five எனப்படும் திட்டத்தின் கீழ் நடைபெறும் திட்டமிட்ட கூட்டு பயிற்சியாகும். இந்த பயிற்சிகள் ரஷ்யாவின் பசிபிக் கடற்படையின் பாரிய நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல்களும் சீனாவின் இரண்டு டெஸ்ட்ராயர் கப்பல்களும் உள்ளடக்கிய குழுவுடன் இணைந்து நடக்கின்றன. இவற்றில் இரு நாடுகளின் டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல் மீட்பு கப்பலும் பங்கேற்றுள்ளன. கடல், வான்வழி பாதுகாப்பு, புலனாய்வு, தற்காப்பு, மீட்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த பயிற்சிகள் நடைபெறுகின்றன. இப்பயிற்சி நாளை வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி மெட்வடேவ் வழங்கிய பிரச்சனையூட்டும் கருத்துகளுக்கு பிறகு அணு நீர்மூழ்கி கப்பல்களை உரிய பகுதிகளில் நிறுத்த உத்தரவிட்டார் என கூறிய இரண்டு நாட்களுக்கு பிறகு நடைபெறுகிறது. எனினும் இந்த பயிற்சிகள் முன்பே திட்டமிடப்பட்டவையாகும். ரஷ்யா, சீனா இரண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உக்ரைனில் போர் தொடங்குவதற்கு முன் நோ லிமிட்ஸ் என்ற ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்நிலையிலும் இராணுவ ஒத்துழைப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.